ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசித சித்தமத்யாபயந்தி ஸ்வோஜிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொற்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியன்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆயர்பாடிக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான இந்த கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துள் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் அடைவோம் உடையோம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய். ஆய்குலத்தில் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் ஆயர்குலத்தினில் தோன்றி அஞ்சன வண்ணன் தன்னை என்று பெரியாழ்வார் பாடியது போல ஆயர்பாடிக்கு அணிவிளக்காய் அமர்ந்து வந்து என் முலையுனானே என்பது போலும் தாய்மார் மோர்விக்க போவார் தகப்பன்மார் கற்றானிரை பின்பு போவார் நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை நேர்படவே கொண்டு என்று பெரியாழ்வார் நம் கிருஷ்ணன் ஆயர்பாடியில் செய்த சேஷ்டிதங்களை கூறிக்கொண்டிருக்கிறார். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும் வீங்கு இருள்வாய் பூண்டு இன்று அன்னை புலம்ப போய் அங்கு ஓர் ஆய்குலம் புக்குதும் உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று நமக்கு பிராபியமாயிருக்கக்கூடிய அந்த பேற்றை பெறுவதற்கு தாங்கள் அகிஞ்சன்யம் அனன்யகதித்வம் என்று இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஸ்வபாவத்தையும் ஸ்வரூபத்தையும் காட்டி உன்னை அடைவதற்கு உன்னையே பற்ற வேண்டும் என்று உன்னையே பற்றி கொண்டிருக்கின்றோம் என்று சித்தோபாயம் ஸ்வீகாரம் பண்ணுகின்ற அதிகாரிக்கு இங்கு அங்கமாக கூறப்படுகின்ற ஆறு, அதாவது பேற்றுக்கு கைமுதலாய் இருப்பதோர் சத்கர்மம் இல்லை, கறவைகள் அறிவு ஒன்றும் இல்லாத, கறவைகளிலிருந்து அறிவு ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்றதன் மூலமாக அறிவு என்றால் ஞானம். இந்த ஞானம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கபடியால் நாம் எம்பெருமானை அவனுக்கு அடைவதற்கு வேறு கைமுதல் எதுவும் தெரியாமல் அவனையே கைமுதலாக கொண்டு இருக்கிறது. கரைவைகள் பின் சென்று இதிலிருந்து ஆரம்பித்து அறிவொன்றும் இல்லாத வரையிலும். சரி, ஞானம் பெற்ற பிறகு என்ன செய்கிறார் என்றால், ஆய்குலத்தில் உந்தன்னை நாங்க பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம் என்கிறார். இந்த ஞானம் பெற்ற பிறகு என்ன நினைக்கிறார்னா, இந்த ஞானம் மறைந்திருந்த போது நீதான் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள், ஆஹா இப்படி ரட்சிப்பதற்கு நாங்கள் என்ன புண்ணியம் அடைந்தோம் என்று ஞானம் அடைந்த பிறகு அவர்களுக்கு தோன்றுகிறது. யோக்கியத்தை இல்லை என்கை. நாங்கள் என்ன புண்ணியம் பண்ணோம், இது போய் இப்படி எங்களுக்கு இவ்வளவு பெரிய வஸ்துவை கொடுத்திருக்கியே, அதுக்கு எங்களுக்கு யோகியதை இருக்கான இல்ல. மூல சுகிருத்தமான ஈஸ்வரனுடைய குணபூர்த்தியை அனுசந்தித்து குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, இப்படி எங்களுக்கு ஒரு பெரிய பேரை கொடுத்திருக்கிறாயே, உன்னை அறுத்தித்து வந்தோம் இல்லையா, உன்னை அரித்தித்து வந்த பிறகு எங்களுக்கு என்ன கொடுத்தாய் என்றால் தன்னையே கொடுத்தாய், வைகுந்தம் கொடுத்தாய், தன்னையே கொடுத்தாய். இப்படி பண்ணிருக்கியே, இதுக்கு நாங்க ஒரு புண்ணியமும் பண்ணலையே, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? இந்த கோவிந்தா என்கின்ற நாமத்திற்காக ஒரு பெரிய பாரத போரையே முடித்து கொடுத்து அப்பவும் திருப்தி அடையாமல் இவளுக்கு ஒண்ணுமே செய்யவில்லையே என்று எண்ணக்கூடிய பெரிய குணத்தை உடையவனே, குறையே இல்லை உனக்கு, ஒரு குறை சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட குணபூர்த்தி உடையவனே. சம்பந்த ஞானமும் முந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாதுன்னாக்கா பெருமாளோடு நமக்கு இருக்கக்கூடிய நவவித சம்பந்த ஞானம் நாம் பெற்றோம். வரும் பொழுது அவனை பிடித்து கொண்டு வந்தோம். அந்த ஞானம் பிறந்த பின்பு அதற்கு நாம் எப்படி தகுதியானவர்கள் என்று நினைத்தோம். இப்படி ஒரு தகுதி இல்லாதவர்களுக்கு கூட இவ்வளவு பெரிய போகம் தன்னை கொடுத்தாயே என்று மகிழ்ந்தோம். அப்போ அப்படி மகிழ்ந்த பிற்பாடு உன்னோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்றால் உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாதே. நாங்க நினைச்சா கூட எங்களுக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய உறவு ஒரு நாளும் அகலாது. பூர்வ அபராதங்களுக்கு க்ஷமாபணம் பண்ணுகைதான் அறியாத பிள்ளைகளோ சீறி அருளாதே. நாங்கள் பல ஜென்மங்களாய் பலவாறு உழன்று கொண்டிருந்தமைக்கு காரணம் நாங்கள் பண்ணிய அபராதங்கள். அந்த அபராதங்களுக்காக எங்களை சீறி அருளாதே இறைவா, நீ தாராய். என்ன கொடுக்க வேண்டும்? உபாயம் என்று ஈஸ்வரனிடத்தில் வந்து பிராபியத்தை அபேட்சிக்கை. எங்களுக்கு பெற வேண்டியது என்ன என்றால் மோட்ச பிராப்தி. ஆச்சாரியனுவர்தனம் பண்ணி ஞான சம்பாதனம் பண்ணி இப்படி எதுவுமே இல்லாமல் பசுக்கள் பின்னே சென்று நடக்க நடக்க உண்போம்.
அதாவது கர்மயோகம் ஞானயோகம் இதெல்லாம் இல்லாது, அறிவொன்றும் இல்லாத என்றால் ஞானம், கர்மயோகத்தில் உண்டான ஆத்மயாத்மாய ஞானங்கள் எதுவும் இல்லாமல், பக்தி இல்லாமல், ஞானம் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ஆத்ம ஞானமடியாக உன் பக்கலில் ஞானம் பிறந்து அப்படின்னா உன்னுடைய கிருபையின் மாத்திரத்தாலே நீதான் உத்தேசன் என்று எண்ணி உன் பக்கலிலே உண்டான அனவரத பாவன ரூபமாய் வரும் பக்தி ரூபத்திற்கு ஒப்பான ஞானமில்லை, அறிவு ஒன்றுமே இல்லை என்றால் சமதமாதி சாதன சம்பந்தி என்று பிரகிருத்தியாத்ம விவேகம் முதலிய எதுவுமே இல்லாமல், இந்த பிரகிருதி என்கின்ற இதற் பற்றிய ஒரு ஞானமும் இல்லாமல், ஆத்மா என்கின்றதான எங்களை பற்றிய ஞானமும் இல்லாமல் இருப்பதையே அறிவு ஒன்றுமே இல்லாத ஆய்குலத்தில் ஆயர்கள் என்கின்றவர்கள் உன்னை மட்டுமே அறிந்தார்கள். அந்த ஆயர்பாடியிலே இருக்கக்கூடியவர்கள் உன்னை மட்டுமே அறிந்தார்கள். புண்ணியத்துக்கு பாலும் சோறும் இட்டன்றோ வளர்க்கின்றோம், எங்களை என்ன சொன்னாயோ என்று அவர்கள் பகவானை தவிர வேறு எதுவுமே தெரியாமல் இருந்தார்கள். ஞான யோகம் பக்தி யோகம் போன்ற எதுவுமே தெரியாமல் அவனை மட்டுமே இருந்த ஆய்குலத்தில் எங்கள் பேற்றுக்கு உபாயமும் நீயே, அது கடியான சுக்ருதமும் நீயே. நீ இங்கு வந்து பிறந்து எங்களை ரட்சிப்பதற்காக என்பது உன்னுடைய இருப்பு. வீடாம் வைகுந்தத்தை விடுத்து இந்த பூலோகத்திலே வந்து எங்களை ரட்சிப்பதற்காக இங்கே இருக்கிறாய். நாங்கள் எங்களுடைய இந்த ஆத்மா உஜ்ஜீவனம் அடைய வேண்டும் என்றால் எப்பொழுது உஜ்ஜீவனம் அடையும்? மோட்சம் என்னும் பெரிய வீடு கிட்டும் பொழுது உஜ்ஜீவனம் அடையும். ஆயர்குலத்து உந்தன்னை வெண்கதிரோன் குலத்திற்காட்டில் இக்குலத்துக்கு உண்டான வாசிபாராய். நீ பகல் விளக்கான குலமும் நீ அணிவிளக்கான குலமும் ஒக்குமோ என்றால், நீ பிறந்தது ஒரு குலமாயிருப்பின் நீ வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது வேறு இடத்தில் வந்து கொண்டிருக்கிறாய். உன்னை தரவல்லது உன்னிலும் விஞ்சியதில்லை. எங்களுக்கு ஒரு குறை ஒன்றும் இல்லை. குறையில்லாதவன் நீ. அதையே எங்களுக்கு தண்டுவிட்டதனால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நீ இருக்கும் இருப்பு பிறந்தது என்றால் நீ இருக்கும் இடம் வைகுண்டம், அங்கு பெரிய ராஜதானி, அதிலே இருக்கக்கூடிய சௌகரியங்களை எல்லாத்தையும் விடுத்து விட்டு எங்களுக்காக இந்த திவ்ய தேசங்களில் எல்லாம் வந்து இருக்கின்ற இருப்பு. அப்படி இருந்தும் எங்களுக்கு குறை உனக்கு ஒரு குறையும் இல்லை, எங்களுக்கும் குறை ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று எதற்காக சொன்னார் என்றால், மாமேகம் என்றவன் என்னுடைய திருவடியை பற்று என்றவன் கடையாகவும் கழிகோலும் கையில் பிடித்த கன்னிக்கயிறும் கயிற்று தூளியாலே தூசரித திருக்குழலும் மறித்து திரிகிற போது திருவடிகளிலே கிடந்து ஆர்வரிக்கின்ற சதங்கைகளும் குளிர்முத்தின் கோடாலுமாய் நிற்கின்ற உபாய வேஷத்தை கோவிந்தா என்கின்றார். அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, மாடை ஓட்டுறதுக்கு கையில ஒரு குச்சி, கன்னி கயிறு, கன்னி கயிறுனா நிறைய முடிச்சுகளோடு இருக்கக்கூட இத்து போன கயிறு. அப்புறம் தூசரிதமான திருக்குழல் அப்படின்னா பாரு அந்த அவனுக்கு நிறைய சிக, தலையில நிறைய சிக, அந்த குழல் தலையில இருக்கக்கூடிய குழல் அப்படியே சுருண்டு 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 இருக்குமா. அதுல எப்ப பாரு மண்ணு, ஏன்னா எப்போதும் புழுதியில உழுந்து வளர்ந்து விளையாடின்னு இருக்கிறதே வேலை. அது மட்டும் இல்லாம பிசுக்கு பிசுக்குன்னு இருக்குமா. அது ஏன் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும்னாக்கா வெண்ணையை திருடி சாப்பிட்டுடுவான். எங்க தடவிப்பான்? உடம்புலதான் தடவிப்பான். அவன் தலையிலேருந்து கால் வரையும் பரியந்தம் ஒரே வெண்ணெய். அந்த வெண்ணெய் சாப்பிட வேண்டியது, மேல தடவிக்க வேண்டியது, அவன் பாட்டுக்கு போய் விளையாட வேண்டியது. இப்படியே பண்ணிட்டு இருந்தான்னா உடம்பு முழுக்க ஒரே வெண்ணையாவே இருக்கும், வழு வழு வழுன்னு வெண்ணையாவே இருக்கும், பிசுக்கா இருக்கும் உடம்பெல்லாம். அதுல வேற அவன் புழுதியில ஆனந்த இந்த யமுனா தீரத்தில இப்போ விளையாடி அந்த மாடு மேய்க்கிறேன்னுட்டு போய் மாடை மேய்ச்சி இவாளோட அங்கே ஏறி இங்கே இறங்கின்னு எல்லாம் பண்ணி ஒரே கழல் கற்றைகள் எல்லாம் ஒரே மண்ணும் இதுவுமா இருக்குமா. அழுக்கா இருப்பான உடம்பெல்லாம். அவ அம்மா சொல்லுவாளாம், யசோதா, ஏய் வாடா, இப்படி எல்லாம் ஒரே அரிச்சு ராத்திரி எல்லாம் அரிக்குமா குழந்தைக்கு. அப்போ சொல்லுவாளாம், இப்படி அரிச்சு அரிச்சு தள்ளுறதே இந்த குழந்தைக்கு, அண்ணா எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா உடம்ப போட்டு தேய்ச்சி விடணும். பாசுரத்திலேயே வருது புளிப்பழம்னுட்டு பாசுரத்திலேயே வருது, பெரியாழ்வார் பாசுரத்துல வருது. அப்படி அந்த தூசிரிதமான திருக்குழலும் திருவடினாக்கா அவருடைய காலுல வந்து தண்டை ஒண்ணு கத்தின்னு இருப்பான். அந்த அவன் நடக்கும்போது சதங்கை ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும். அந்த குளிர்ந்த முகத்தில் கோடாலமுமாய் நிற்கின்ற வேஷத்தை கோவிந்தா எல்லா சேஷ்டிதங்களையும் பண்ணிட்டு நம்மளை பார்த்து சிரிக்கும் பொழுது அதற்கு இணை அதுவே என்று சொல்கின்ற படியான அந்த அழகு, அதை பார்த்த மாத்திரத்திலே கோவிந்தா என்கிறார். உன்னோடு எங்களுக்கு வேற என்ன வேணும்? உன்னாலும் விடம் ஒண்ணாது, எங்களாலும் ஒண்ணாது, இருவர் கூடினாலும் விட ஒண்ணாது, அங்கு ஒழிக்கலாம் என்றால் அது ஒழிக்கவும் முடியாது. நீ எங்களை காக்கக்கூடியவன், காப்பாற்றக்கூடியவன். உன்னை விட்டு நாங்க போகணும்னு நினைச்சு பார்த்தாலும் எங்களால் உன்னை விடுத்து போகவும் இயலாது. சரி, இவாளை விட்டுட்டு நாம போவோம்னு நினைச்சாலும் உன்னாலையும் எங்களை விட்டுட்டு போகிறதுக்கு முடியாது. சரி, இதை ஒழிச்சுடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அதுவும் முடியாது. இப்பேற்பட்டதான ஒரு பந்தம் நம்ம இந்த ஈஸ்வரனுக்கும் இந்த சேத்தனனுக்குமான பந்தம். நீ அளிக்கின்ற ஆனாயன் ரக்ஷ ரக்ஷ பந்தமும் உன்னோடு தம்மனையானவன் ஆனாயர் என்று நம்முடைய சம்பந்தம் இப்படி இருக்க, உன்னோடு ஏசும்படி அன்ன செய்யும் ஈசர் நியத்தரு நியாமிய பந்தம் எங்களுக்கு உருக்கு. எங்களுடைய அறியாத குறைகளை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. நாங்கள் செய்த அறியாத குறைகளை கண்டு சீறி அருளாமல் எங்களுடைய அஜ்ஞானம் என்று எண்ணி அதை புறந்தள்ளி எங்களை காப்பதற்காகவே வந்து நிற்கின்ற இந்த பெரிய பேரு வேறு யாருக்கு கிடைக்கும்? என்ன தர வேண்டும் எங்களுக்கென்றால் கைங்கரியம் என்கின்ற பறையை தா, ஸ்ரீ வைஷ்ணவர்களோடே இருக்கக்கூடிய இருப்பை தா, சதா சர்வகாலமும் உன்னுடைய முக உல்லாசத்தை கண்டு கொண்டிருக்கின்ற நிலையை தா. நீயே உபாயம், நீதான் வழி, நீ நாங்கள் அடைய நினைக்கின்ற இடமும் நீயே, அடைய போகும் வழியும் நீயே என்று எல்லாமும் நீயேவாக இருந்து எங்களை ரட்சித்தருள்வாய் என்பதான இந்த பாசுரம். மேலே 29வது பாசுரம் சிற்றஞ்சிறுகாலை நாளை பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.